கரவொலி எழுப்பி ஐயா அப்படியே நில்லுங்க. ஐயா எட்வர்ட் ரவி உங்ககிட்ட போட்டோ இல்லையா, நீங்க எடுத்துக்கலாமே. அடுத்ததாக பொன்னாடை அணிவித்து சிறப்பித்து நாம் அனைவரும் கை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்வோம். அடுத்ததாக திருமதி மெர்சி வேதமுனி, தலைமை ஆசிரியர், ஆசிரம் ஹைஸ்கூல் அவர்களை அன்போடு வரவேற்கின்றேன். பேராயர் அவர்கள் அவர்களை உயர்கல்வி வாரியத்தின் சார்பிலே கூடியிருக்கக்கூடிய அத்தனை பேர்களின் சார்பிலும் அவருடைய அளப்பரிய சேவையை பாராட்டி அப்படி திரும்புங்க. இவங்களது ஐயா மிக்க நன்றி. உங்கள் யாவருக்கும் ஒரு முறை நான் நன்றி பகிர்கின்றேன். திருமதி மெர்சி வேதமுனி இன்றைக்கு இது வேண்டாம் என்றார். ஏன் என்று கேட்டால் மே மாதம் சரியாக மே மாதம் முப்பதாம் தேதி பணி ஓய்வு பெறுகிறார். நமக்கு பின்னால் நம் கணவர் ப- பணி ஓய்வு பெறுவதை ஏன் வெளி உலகில் சொல்வது என்று சொல்லி இவர்கள் மனதில் வைத்திருப்பார்கள் போல, எனக்கு தெரியல. ஏன்னா எபி வந்து ஜூன் ரெண்டாம் தேதி ரிட்டையர் ஆகிறார். அடுத்த ஆண்டு சூப்பர் அட்மிஷனில் போறார். இதை இங்கே வச்சுக்கிட்டு நான் முப்பத்தொன்று வரைக்கும் இருக்கிறேன், முப்பத்தொன்று வரைக்கிறேன்னு சொல்லிருந்தாங்க. நானா ஒரு மூணு நாள் நாலு நாள் முன்ன பின்ன ஆகிறத பற்றி பரவாயில்ல. பல பேர் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்ன பின்ன இருந்தவங்களாம் திருமணம் பண்ணுங்கிறாங்க. அதனால் எங்கே எப்படி இந்த நேரம் பார்த்து அவர் கிளம்பிக்கிறார் நான் வெளியே. எனவே இந்த இனிய வாய்ப்பை எனக்கு கொடுத்து ரெண்டாவது ஆண்டாக இப்படிப்பட்ட கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்கும் பேராய அலுவலர்களை கண்டுகொள்வதற்கும் வாய்ப்பளித்த பேராயர் பெருமானுக்கு நான் நன்றி பகிர்கின்றேன். உங்கள் கட்டளையில் ஒரு மட்டும் மீறிவிட்டேன். பூங்கொத்து கொடுத்து எங்கள் அன்பான உள்ளங்களுடைய மலர் வீசும் மனத்தைப் போல உங்களுக்கும் பேராயர் அம்மாவுக்கும் அன்பு மகன் மரியானுக்கும் இந்த பேராயத்துடைய தலைமை குடும்பம் எல்லா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருகின்ற ஆண்டிலே பெற வேண்டும் என்று அனைவர் சார்பிலும் கையொலி எழுப்பி உங்களையும் பேராய அலுவலர்களையும் வட்டாரத்தையும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
ஸ்டான்லி அண்ணன் இந்த அறுபத்தி அஞ்சு ஆறு வருஷத்துல இனி தான் கம்மியா பேசுகிறார். அஹ், அஹ், அன்பு ஸ்டான்லி அண்ணன் அவர்கள் அந்த கல்லூரியினுடைய முன்னாள் அஹ், முதல்வர், வயசாராக தமிழ்துறை தலைவராக, ஒரு முத்துலிசியார் மகனாக அவர்கள் அஹ், வேலூரிலே அவர்கள் ஓய்வு பெற்று அஹ், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் அஹ், உங்கள் அனைவரின் சார்பில் அவருக்கு ஒரு பூ போட்டு நான் கொடுக்குறேன். அஹ், சுரேஷ் ஐயரு அஹ், கொடுக்கலாமா? மனோ பிளாரிசாக்கா, doctor Naveen, very good, welcome. Charlotte, welcome. Manager வேற யாருங்க? மூணு பேர் தானே? அன்பு எங்க இருக்காரு? அவர் எப்பவுமே மறைஞ்சே இருக்கிறார். பணம் கரைஞ்சிருன்னு சொல்றார். அவர்கிட்ட இருக்கிற பணம் கரைஞ்சிருமா? தலைவர் ஒரு சில வார்த்தைகளை அஹ், நம்முடைய தாளாளர்கள், தலைமை ஆசிரியர்கள், மேலாளர்கள் அஹ், மற்றும் முதல்வர்கள், பெரியவர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மூணு பேர் மகிழ்ச்சியா இருக்கு. அஹ், என்னுடைய தங்கை மெர்சி, அஹ், அவங்க அப்பா ஒரு ஹெட்மாஸ்டர். அது எப்படி அவர் கடவுள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாருங்கள், உணவுக்கு செல்லலாம்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாருங்கள், உணவுக்கு செல்லலாம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாருங்கள், உணவுக்கு செல்லலாம்.
வருகிற மூன்று பேரை கௌரவித்தது சிறப்புக்குரியது. அவர்கள் நம்முடைய பேராயத்தினுடைய நிறுவனங்களில் பள்ளியில் ஆசிரியர்களாக பொறுப்பெடுத்து பல நிலைகளில் உயர்வடைந்து தலைமை ஆசிரியர்களாக நீங்கள் ஓய்வு பெறுவது அது பெருத்த ஆசீர்வாதம். ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு பள்ளியில் இது ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்பதை பேராயத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துகிறேன். அதுக்கு முன்பாக அருமையான தாளாளர் ஆசிரியராக அவர் இருக்கும்போது நான் அவர் கரஸ்பாண்டாக இருந்தேன். அப்புறம் தலைமை ஆசிரியராக இப்பொழுது அவர்கள் அதே பள்ளியில் தாளாளராக இருந்தார் இருக்கிறார். அது சிறப்புக்குரியது. ஏனென்றால் அவர் இருக்கிற அந்த பள்ளி யாருமே போய் வேலை செய்ய முடியாத ஒரு பள்ளி. அது ஒடுக்கத்தூர் மலைக்கிட்ட வனாந்தாங்கல் என்ற ஒரு ஊர். அந்த ஊரில் மற்ற அரசாங்க பள்ளி, ப்ரைவேட் மெட்ரிகுலேஷன் பள்ளி காம்படிட்டிவாக அவருடைய பள்ளியை வச்சிருக்கிறார். ஒரு காம்பவுண்டுக்குள்ளே அழகாக கட்டிடங்களை அவர் ஓன் செலவு தான் முயற்சி எடுத்து அதை கட்டி அந்த காம்பவுண்டு ஒரு கான்வென்ட் காம்பவுண்ட் மாதிரி இருக்கும். அந்த கேத்தலிக் கான்வென்ட் மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கிறது. அது சிறப்புக்குரியது. ஏன்னா டேனியல் பொதுவாக பேராயத்தில் டேனியல் வாத்தியார் குடும்பம் எல்லாம் எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க, எல்லாத்தையும் சேர்த்துக்கிறாங்க, எல்லாத்தையும் வச்சுக்கிறாங்க. ஆனாலும் இந்த பேராயத்தில் அவரை போல அந்த குடும்பத்தை போல உழைக்கிறவர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார். நகரங்களில் உழைக்கலாம்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொன்ன ஐயர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. மிக சிறப்பாக நம்மை.
கடிதத்தின் வழியாக வாட்ஸ்அப் மற்ற தொடர்பின் வழியாக நம்மை அழைத்த செக்ரட்டரி அவர்களுக்கும், வாழ்த்து சொன்ன சுரேஷ் அவர்களுக்கும், ட்ரெஷரர் அவர்களுக்கும் மற்றும் கன்வீனர் அதற்கு ஒரு இன்னொரு கடிதத்தை கேட்டுக்கொண்டேன், அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள். இந்த வட்டார தலைவர்கள் இங்கே வந்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேரத்தை கருதி நாங்கள் இதை முடிக்க வேண்டியிருக்கிறது. உணவும் வந்துவிட்டது. உங்கள் அனைவருக்குமே கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை குடும்பத்திற்கும் எல்லாருக்கும் நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். பிறருக்கு உதவுவது சிறப்புக்குரியது. மிக குறிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ மிக துன்பமான ஒரு நேரம். மணிப்பூர் தாங்க முடியாத துயரம், ரஷ்யா உக்ரைன் தாங்க முடியாத துயரம், இஸ்ரேல் பாலஸ்தீனம் தாங்க முடியாத ஒரு துயரம், சென்னை வெள்ளம் தாங்க முடியாத துயரம், தூத்துக்குடி நாசரேத், திருநெல்வேலி கன்னியாகுமரி தாங்க முடியாத துயரம். இந்த துயரங்களின் மத்தியில் எப்படி கிறிஸ்துமஸ் செய்தியை வாழ்த்தை பகிர்ந்து கொள்வது ஒரு பெரிய கேள்விக்குறி. வாழ்த்து தெரிவிப்பது வார்த்தையில் அல்ல, இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது உதவ வேண்டும். நான் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறேன் குருக்களுக்கும் அலுவலர்களுக்கும் நிறுவன தலைவர்களுக்கும். இருபத்தி எட்டாம் தேதிக்குள் உங்களால் இயன்றதை நீங்கள் கொண்டு வந்து அலுவலகத்திலே கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உடனடியாக நாம் அதை தூத்துக்குடி பகுதிக்கு அனுப்ப இருக்கிறோம். ஆகவே அதற்காக நீங்கள் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். குழந்தைகள் எல்லாம் பலியாகிறார்கள் நம்முடைய விரோதத்தினால், நம்முடைய அதிகாரத்தினால், நம்முடைய மேட்டிமையான தோரணத்தினால். ஆகவே இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக இறைவேண்டல் செய்யுங்கள். ஒன்று பார்க்குற ஒரு ஸ்டோரி, எங்கே எங்கள் அப்பா எங்கள் அம்மா இப்போ தானே இருந்தாங்க, ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க, யாரும் இல்லை. அப்படிப்பட்ட குழந்தைகள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிக்க நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இருவர் எனக்கு தொலைபேசியிலே அப்பாலஜி சொன்னாங்க, டாக்டர் அன்பு சுரேஷ், டாக்டர் ஆனி அவர்கள். ஆகவே மற்றவர்கள் வர இயலாமல் இருக்கலாம், ஆனால் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாரும் வந்திருப்பது மகிழ்ச்சி. அனைவருக்குமே நன்றியை தெரிவிக்கிறேன். முன்னாள் எனக்கு முன்னாலும் என்னோடு இருக்கின்ற எல்லாருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன். மிக சிறப்பாக நம்முடைய தாளாளர், பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர் இருவரும் இந்த இடத்தை நமக்கு சுத்தம் செய்து நமக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எழுந்து நிற்போம். ஸ்தோத்திர கீதத்தை சொல்லி இறை ஆசீரோடு வாருங்கள் உணவுக்கு என்று சொல்லி நான் அலுவலர்களின் சார்பிலே அழைக்கிறேன். ஒரு சின்ன கிஃப்டும் இருக்கிறது. அதெல்லாம் பெரிய காரியம் அல்ல. இது நம்முடைய உறவுகளை புதுப்பிப்பதற்கும் தொடர்ந்து நாம் ஒருவரை ஒருவர் இணைந்திருக்கிறோம் இந்த பந்தத்தை குறிப்பதற்காக. உணவோ பரிசோ பெரிதல்ல, ஆனால் ஒருவரை ஒருவர் பார்ப்பதுதான் பெரியது. உங்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவின் அன்பும் தூயாவினுடைய துணையும் வழிநடத்தலும் பாதுகாப்பும் சிறப்பாக வேலூர் பேராயத்தின் இறை மக்கள் அனைவரோடும் இந்த வெள்ளத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற சென்னை மற்றும் தூத்துக்குடி பகுதி பாதிக்கப்பட்ட மக்களோடும், போரினாலே பாதிக்கப்பட்டு குடும்பங்களை இழந்திருக்கின்ற பிள்ளைகளோடும், போரினால் இடங்களை விட்டு இடப்பெயர்ச்சியாய் தவித்துக் கொண்டிருக்கின்ற மக்களோடும் கடவுளுடைய சமாதானம், ஆறுதல், வழிநடத்தல், பாதுகாப்பு தொடர்ந்து எப்பொழுதும் தங்கியிருப்பதாக.
Wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. We wish you a Happy New Year. We wish you a Merry Christmas and a Happy New Year.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாருங்கள், உணவுக்கு செல்லலாம்.